ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கு தான் வந்திருக்கோம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தோம். தம்பி கோழி வளர்த்துட்ருக்காரு, நாட்டுக்கோழி. ஒரு 5 ஃபேமிலி வந்திருக்கோம். நம்ம ஊரில் நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு அரை கிலோ முக்கால் கிலோ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. 5 ஃபேமிலினா எந்த அளவுக்கு தேவைப்படும் பாருங்கள். இவ்வளோ கோழி நாங்கள் காலி பண்ணிட்டோம்.
ஏய், இங்கே 3 பேர் க்ளீன் பண்ணுறேன்.
எங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புடி அப்படின்ற மாதிரி தான் க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த கோழியெல்லாம் வளர்த்தவன் தான் கொஞ்சம் டென்ஷனாகவே சுற்றிட்டு இருக்கான். அடுத்த ப்ராசஸ் கோழியை வந்து நெருப்பில் வாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு, ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
புகைலாம் போடுறாங்க. தம்பி, அதை உள்ளே தள்ளி விடு.
கோழியை பார்க்குறது கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஏன்னா கேஜி என்னவோ கம்மியாக தான் இருந்தது. இது நாட்டுக்கோழி தானே, அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணும்போது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் கட் பண்ணிட்டோம். நெருப்பில் வாட்டி மஞ்சள் போட்டு கட் பண்ணி எடுத்தால் தான் அந்த கோழியினுடைய டேஸ்ட்டே நம்மளுக்கு கரெக்டாக வரும். அந்த வேலை தான் பண்ணிகிட்ருக்காங்க.
கிரில்லுக்கு பிராய்லர் தான் அழகாக இருக்கும்.
நாம் தந்தூரி பண்ணலான்னு சொல்லிட்டு 2 பிராய்லர் கோழியை வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. இந்த நாட்டுக்கோழியிலேருந்து 2 கோழியை எடுத்துப்போம். ஃபஸ்ட்டே குழம்புக்காக கொஞ்சம் சிக்கன்லாம் எடுத்து கொடுத்தாச்சு தனியாக.
அக்கா, சாப்பாடு எங்க மறுபடியும் கட் பண்ணணும். இது இதுக்கு மட்டும் தான் சரியா இருக்கும்.
எல்லாத்துக்கும் மசாலா ரெடி பண்ண சொல்லிடுச்சு. மசாலா ரெடி பண்ண உடனே நம்ம பிராய்லருக்கு தனியாகவும் நாட்டுக்கோழிக்கு தனியாகவும் எடுத்துக்கலாம் மசாலாவை.
தெரியல முதல்ல.
கலர் விடுமா? இங்கே தான் முக்கியமான ட்விஸ்ட்டே இருக்குது. நீங்கள் லாஸ்ட் வரலையும் பாருங்கள்.
இதுதான் கிரில்லு. இது கோடு போடுறீங்களா?
நம்ம இந்த சட்டியில போடுவோங்களாக்கா?
சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோன்னு பாருங்கள்.
இது வேணுங்களா?
3 3 போய்.
ஏய், அப்படின்னா சென்ட்ரா.
இது இப்படிதான்.
அப்பாவுக்கு குட்டி கேமராமேன் வச்சாச்சு.
வெங்காயம் வச்சுக்கலாம். என்ன உருளைக்கிழங்கு வைக்கிறீங்க?
அது நல்லா சாஃப்டா வந்து சாஃப்டா இருக்கும். கேமரா பெரியப்பாக்கு கேமரா பிடிக்கிறாரு.
திருமணி பெரிய.
ஒரே பார்த்துட்டாங்க.
இது உள்ள எடுத்து ஒரு உருளை
கீழே பிடிங்க.
அதை வச்சு
கருவேப்பிலை அப்படியே இருக்குமா? வந்துச்சு. இல்லை இல்லை திரும்ப.
இது
இந்த வாழை இலையை.
போதுமா? இன்னொன்று இப்படி சுற்றிட்டுமா?
Okay, thank you. கழட்டி விட்டு போயிட்டாடா.
ஆ, எடுத்து அது மேலே வை. நீ இப்போ வைக்கிற மாதிரி வை சொல்கிறேன். ஆடி வை, நாளை வை, எடுத்து வை. நடுவில் ரெண்டும் பிராய்லர் கோழி வச்சிரு.
ரெண்டு கோழியில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம்னு சொன்னா நாலு கோழி வச்சு.
நல்லா தீர் வெளி தீ
தீஞ்சாலும் நல்லா இருக்குமே.
இப்படி தீஞ்சா எப்படி நல்லா இருக்கும்?
இல்லை இல்லை, ஓரளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு கருகலை.
வாழை இலை தான் நல்லா கருகிருக்கு.
அப்படின்னு போய் சொல்லக்கூடாது.
ஏய், இது பரவாயில்லடா, அதோட கொஞ்சம் கம்மி தான்டா கருகுன்னு.
அதுக்கு இது பரவாயில்லடா.
அதுக்கு இது பரவாயில்ல.
அதுக்குன்னு இப்படியா
என்ன இப்படி கறி சட்டியா ஆயிட்டுக்குது?
பேய் மாதிரியா இருக்கிறது.
சிக்கன் ஒன்றும் இல்லை மாமா, மேலே வாழை இலை.
இல்லை, கத்தி கத்தி என்ன
இன்னும் ஒரு கால் மணி நேரம் முன்னாடி எடுத்துட்டு இருந்தா சரியா போயிட்டுமா? அது இப்போ நெருப்புல போடாம இருந்தா சரியா போயிட்டுக்குமா?
நெருப்புல வேற போட்டிங்களா?
எனக்கு தான் கூப்பிட்டா அட்டன் பண்ண.
இன்னும் 2 மணி நேரம் வேக வச்சா கறி கட்டியா நிற்குது.
ஜோக் அப்புறமா சொல்லு.
சாப்பிட்டு பாரு. ஆ, இந்தாப்பா, இரு இரு.
உதுத்து தனித்தனியா எடுத்து போட்டுருக்கா.
ஆ ஆமாம், உனக்கு சூடு கையில் பட்டுக்கு போகுது. இதில் கறியாக இருக்குதுல்ல, அதெல்லாம் விட்டுறணும்.
அதெல்லாம் போகாது மாம்சம்.
அங்கேருந்து வச்சிடலாமா?
சிக்கன் பார் தனித்தனியாக உதிர்ந்து உழு.
உள்ள எடுக்கையில் ஊற்றுக்கிற வேண்டியது தான்.
அப்படிதான் பண்ணணும்.
இது பாரு, லெக் பீஸ் வந்துச்சு பாரு.
என்ன மாப்பிள்ள, ஊற்று போடு மாப்பிள்ள, நான் எடுத்து கொடுக்குறேன்.
இந்த இப்போ பாருங்க.
ஏய், வாயில போட்டு நோ சூண்ணா.
அது கருப்பு கடிச்சு கிடாசுரு, கருப்பு கடிச்சு கிடாசுரு. டேய், அது சாப்பிடு.
எந்த கருப்பை கடிச்சு கிடாசுறது? மொத்தமாகவே கருப்பாக தான் இருக்குது.
இங்கே வேற ஒரு லைட் எடுத்து வந்து பிடிங்களா?
நாட்டுக்கோழியை பார்க்க மிகவும் ஆவலாக உள்ளேன். நான் சொன்ன தண்ணி அடிக்கிறேன்.
எத்தனை லைட் நாட்டுக்கோழி கருக்கோழி தான்.
பிராய்லர் கோழி.
ரெண்டு பிராய்லர் கோழியா? நாட்டுக்கோழி தான் அப்ப.
அப்படியெல்லாம் நீ முடிவு பண்ணுவாங்க காடப்பாரு.
Okay okay okay.
மனசை தேத்தி.
Wrong information. கோழி இருக்கா?
ஐயோ, செத்து
கீழே கால் தான் செஞ்சிருக்கு அப்படின்னு நான்.
டேய்.
சுடுமாம் யாராலையும் ஒன்றும் எந்த அணி சக்தியாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
பெரியமா பாவம்.
இவ்வளோ வேஸ்ட்டாக போச்சு.
அச்சச்சோ, இவரா பயங்கரமான நாட்டுக்கோழி தானே அது?
போல டாம்.
டெஃபினெட்லி.
டாம ஓடி இருப்பான்.
இதெல்லாம் ஒரு போட்டுருவாங்க.
இது கொஞ்சம் கம்மியாக தான் தீஞ்சிருக்கு. கீழே காலு தான்
நம்ம ஆளாயிடக்கூடாது ஒரு காலம்.
நாட்டுக்கோழிக்கு
மோந்து பார்த்தோம்னு சொல்லிட்டு அம்மு நேரத்தில் பிடிச்சிட்டு கவிச்சு போல. அம்முக்கு ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சிருக்குது.
கருப்பாக தான் இருக்கு.
இருந்தாலும் அந்த அளவுக்கு இது ஆகலை, சேதாரம் ஆகலை.
அந்த சின்னதாக சேதாரம் ஆகிட்டுக்குன்னு நினைக்கிறேன். அப்போ
உள்ள வை, அடையாள வை, ஓரமாக வை. இளவரசா
இது மிக்ஸ் ஆயிருமே.
இதுக்கு தனியாக ஒரு தட்டு எடுத்துவாங்க. டேய்,
இது எங்கள் வீட்டு கோழி.
இதுதான் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி.
இவர் தான் பயிர் பண்ணவர், இவர் தான் ஐடியா கொடுத்தவர்.
எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
என்னது இது?
தோலா வாழை இலையா?
தோலா வாழை இலையா? வாழை இலையா தோலா? உரிச்சு எடுக்க வேண்டியதாகுது.
இருக்காங்கம்மா.
எல்லாம் இப்படி தந்தூரி இப்படி வந்து கரிசட்டி மாதிரி ஆயிடுச்சு. இதோ ஏதோ ஒரு கோழி இவ்வளோ தான் ஊற்று போட்டு வச்சுக்கிறாங்க. இவர் பார்த்துட்டு டென்ஷன் ஆகிடுவார்.
எங்க வெளிச்சத்தை காட்டுறா.
அதை உருளைக்கிழங்கு கட்டு பாரு, அது இருக்கு பாரு.
நான் சாப்பிட்டேன்.
மஞ்சூரியன் பண்ணலான்னதும்.
டேய், அதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் விட்டுரு.
அம்மா, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதை தூக்கி போட்டு அடுத்தது கவர் பண்ணு. இப்போ அடுத்து தூக்கி மேலே வைப்பேன்.
உண்மைக்கே இந்த கோயிலெல்லாம் மனசில் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். செத்தாலும் விடு, சாவு.
தீஞ்ச கோழி அவ்வளோ நல்லாவா இருக்கு?
வீடியோ கோசரம்.
அந்த கோழி போய் குழந்தை வாயில விழுந்தாலும்
இந்தா, இது சாப்பிட்டு எப்படி இதுன்னு சொல்லு.
நல்லா இருக்கும் தவிர வேற எதனா சொன்னா பொழந்து.
கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கு.
என்னது?
பாயில் பேப்பர் கலரை பாரு.
அவ்வளோதானா? இதுதான் பயங்கர சேதாரம் நினைக்கிறேன்னு தெரிஞ்சு.
இதான் சண்டை இருந்ததா?
ஆமாம்.
கொத்த போகுது இப்போ ஜல ஜலன்னு.
என்ன இது காலு? அது
வெளியே வந்துட்டு போகுது மாம்ஸ்.
மசாலாவே காணோம்.
கோழியே காணோம்டா, மசாலாவுக்கு போயிட்டான்.
உனக்கு ஒரு கோழி ஃப்ரீடா.
அது திரும்ப நெருப்புல போட்டுருக்க கூடாது, போடாம இருந்தாவே
உள்ள நல்லா தான் இருக்கு.
எல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆமாண்ணா, நெருப்புல போடாம இருந்தா சிறப்பாக போயிட்டு இருக்கணும்.
செஸ்டே காணமாடா. ஏன்டா
கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது கருகாம இருந்திருக்கு நெருப்புல போடாம இருந்தா.
உருளைக்கிழங்கு எடுத்துரு.
முடிஞ்சா இந்த சென்டரில் உள்ளதெல்லாம் நோண்டி போடுங்க.
பெரியப்பா, வாத்து முட்டை வேணுமா?
ம், வாத்து மட்டும் வேணாம்.
கோழி முட்டை பாத்தியா?
வாங்கிட்டு வர சொன்னேன். 7 மணி கேட்டா.
இங்க பாத்தீங்களா விட்டுட்டீங்க.
எல்லாம் இந்த சிக்கன் பண்ண வேலை எத்தனை பேர் நிற்க வச்சிச்சு பார்த்தியா?
அவருக்கு குண்ணா ஃபர்ஸ்ட் அவர் டேஸ்ட்.
இவர் தான் எல்லாத்தையும் தேய்ச்சிக்கிறோம். டேய், அவருக்கு ஒரு பீஸ் கொடுப்பா எடுத்து.
அப்ப என்னப்பா உருளைக்கிழங்கு சாப்பிடுறீங்க?
பார்த்து டார்ச் பண்ணா.
டார்ச் தான் பிடிச்சினுறேன், வேற என்ன பண்றேன்? இதோ சாப்பிட்டுங்கிறாருல்ல.
கண்டென்ட் ரெடி பண்றதுலயே இருக்கு. இங்க திரும்ப கருகி போன கண்டென்ட்.
இது பாரு.
டாமே வெறுத்துரும்.
அதெல்லாம் வேஸ்டேஜா? என்ன வேஸ்டேஜ்? ரெண்டு கோழி பக்கமாக்குது.
வேஸ்டேஜா? மொத்தத்துக்கே இதுல வந்து
ஒரு கோழி தான் வரும்.
அப்படிதான்.
இது
அதான் தவக்குல வந்து உள்ள நசுங்கிடுச்சு.
டேய், இதெல்லாம் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து கையில் கொடுத்துரு. அப்படியே இருக்கிறதுலாம்
நான் சாப்பிட்டேன். நான் என் பங்கு.
இந்த பாரு.
நான் புது கறிக்கு வரேன். நவராயிட்டியா?
நல்லா இருக்குமா?
நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
4 கோழி இப்படி தீச்சு, 4 கோழியில் 2.5 கோழி அங்கே நிற்குது, மிச்சம் 1.5 கோழி தான் அங்கே நிற்குது.
இந்தாடி.
நேற்று ஹலோ வணக்கம், நான் தான் உங்க சென்னை மாப்பிள்ளன்னு ஆரம்பிக்கிற ஒரு யூடியூப் சேனல்.
உருளைக்கிழங்கு தான் நல்லா இருக்குது. இல்லை
சித்தப்பு ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல அரியரே இல்லை தெரியுமா உனக்கு?
மொத்தத்தில் உருளைக்கிழங்கு நல்லா இருக்குது.
ஒரு இது மாதிரி பண்ணி ஃபிட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அண்ணா
காரமாக
தக்காளி சட்னி கரெக்டாக இருக்கும். நீயே சொல்லுமா.
சிவப்பு மிளகாய் போட்டு வெறும் சிவப்பு மிளகாய் மாதிரியே கொடுப்பாங்க.
இந்தாடா.
அவன் தான் கேட்பான். நீ கீழே போட்டு
அதையும் எடுத்து இதுலயே கொடுமா. டேய் டேய் முனியா, இது நாய்க்கெல்லாம் வைக்க முடியாது, குழி தோண்டி பொச்சிடலாம் வா. டேய் வாடா, ஒரு வா. டேய் அதெல்லாம் தொண்டையில் மாட்டீங்களா, வாடா.
தொண்டையில மாட்டுறது அது மூந்து கூட பார்க்காது.
டேய்
எங்க ஜாக்கி மட்டும் இருந்தானா நீ எல்லாம்
போகுதே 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 என் வாய். இந்த ஒன்று எடுத்து போடு, சாப்பிட்றானா பார்க்கலாம், சாப்பிட்றானா பார்க்கலாம். இவன் எடுத்து போடு அவனுக்கு.
போடுறா. சூப்பர்.
டேய் என்னடா அவன் அப்படி பார்க்குறான், சாப்பிட மாட்டானாடா. வா.
மம்டி அங்க
இப்படி ஆகி போச்சு, 2 கோழி வேஸ்ட் ஆகி போச்சு.
நான் பின்னாடியே வந்துருவீங்கன்னு நினைச்சேன். நான் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வரவே இல்லை.
எங்கன்னா நல்ல ஒரு இடமா பார்த்து போதி. இந்த இடம் ஓகேவா? தொடு. இந்த மாதிரி நைட்டோட நைட்டாக சிக்கனை தூக்கின்னு வந்து நாய் கூட போட்டா
இல்லை, கொன்னுட்டு கிரில் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் போடுறோம் பார்த்தியா குழிக்குள்ள.
மூடுறா. சே, என்னடா எலும்பா மட்டும் மட்டும்னுது?
எலும்பு தான்.
மூடு. அவ்வளோதான், யாரும் கண்டுபிடிக்கக்கூடாது. நாயி தோண்டி எடுத்துட போகுது. யாரோ நம்மளோட சண்டைக்கு வரும். சிக்கன் சூப்பராக வந்தது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நீங்களே? ஆமாம், எல்லாம் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாய் பாய், thank you. டேய், நீ பாய் சொல்லிடுறா.